தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. நம்ம தமிழ்நாட்டு மேலேயும் நம்ம தமிழகத்தில் வாழக்கூடிய சக மக்கள் மேலே அக்கறை இல்லாத, விழிப்புணர்வு இல்லாத மக்களுக்கு தான் இந்த பதிவு. அப்படி என்ன உனக்கு மட்டும் அக்கறை, நீ என்ன பெருசாக பண்ணிட்ட அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நானாகட்டும் நான் சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், இந்த மக்களுக்கு நேரக்கூடிய பிரச்சனையில் முன்னெடுத்து பல போராட்டங்களை பண்ணுறாங்க. மக்களுக்காக உரிமை குரலாக வந்து தவற தட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களுக்கு பல விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் என்னால் முடிஞ்ச அளவு சிறு பங்காவது மற்றவங்களை குத்தம் குறை சொல்லாமல் ஒரு மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் சொல்கிறோம். அதை நம்ம சொன்னாலும் சொல்கிறது யார் அப்படிங்கிறத வந்து சில பேர் வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. அதை பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிட்டா அதை வந்து நல்லதாகவும் எடுத்துக்கிறது கிடையாது, அதை பெருமளவு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சினா ஒரு சாதி கட்சியாக கட்டமைச்சு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களை வந்து ஒரு சாதி ரீதிக்குள்ளே கட்டமைச்சு அவங்கள வந்து புறக்கணிச்சிடுறது. மற்ற எல்லாருமே வந்து ஒரு சாதியை சார்ந்தவங்க தான், ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க தான். அவங்களாம் வந்து அரசியல் பண்ணலாம், அவங்களாம் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க வந்து மக்களுக்கு நல்லது சொன்னாலும் நல்லது செஞ்சாலும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, தெரியப்படுத்த மாட்டாங்க. அது என்ன இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் சக மனிதனுக்கு சக மக்களுக்கு நல்லது நேரணும், இந்த தமிழகமும் தமிழக மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தமிழகம் முழுக்க உள்ள அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், எம்எல்ஏ, எம்பிக்கள் யாராக இருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்து தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களால் உணர முடியும். மற்றவங்க சித்தரிப்புகளை நம்பாமல் கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்கள். இன்றைக்கும் இந்த மக்களுக்காக, இந்த வறுமையில் வாடக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. என்ன அறிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு விலைவாசி ஏற்றத்தை எப்படி கட்டுப்படுத்த போகுது. இன்றைக்கி விலைவாசி ஏற்றம் படிப்படியாக ஏறிக்கிட்டே தான் போகுது. மக்களுக்கு வந்து போதிய வேலைவாய்ப்பு கிடையாது, போதிய வருமானம் கிடையாது. ஆனாலும் நம்ம உயிர் வாழ உணவு தேவை. அந்த உணவு தேவைக்கு இந்த விவசாயத்தை பாதுகாக்கிறதும் கிடையாது, விவசாயிகளும் அழிக்கப்பட்டுட்டு வராங்க. இந்த உணவும் வெளி மாநிலங்கள்லேருந்து ஏற்றுமதி பண்ணி இறக்குமதி பண்ணி தான் வாங்குற நிலைமைக்கு நம்ம போயிட்டோம். அவங்க நிர்ணயிக்கிற விலை தான். அந்த விலை வந்து ஏறிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட குறைவு கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய், பருப்பு வகைகள், மிளகுத்தூள், மிளகு, சீரகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 15 ரூபா, 30 ரூபா. அரிசி பார்த்தீங்கன்னா 15 ரூபா. இப்படி வந்து விலை ஏறிக்கிட்டே தான் போகுது, கூடிக்கிட்டே தான் போகுது. இதை வந்து ஒரு நடுத்தர மக்களால் நிச்சயமாக வாங்க முடியாது, ஏழை எளிய மக்களால் வாங்கவே முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும். இதை வந்து கண்டித்து எந்த அரசியல்வாதி வந்து கேட்டிருக்காங்க? இன்றைக்கி உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வரவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிருக்கீங்களா? எங்களோட அடிப்படை தேவையை நிறைவேற்றுங்க, எங்களுக்கு எங்கள் பசங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை கொடுங்க, கல்வி தரமானதாக கொடுங்க, மருத்துவம் தரமானதாக கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி ஒரு சில இடங்களில் மக்கள் ஓட்டு கேட்டு வர, அதாவது ஆளும் கட்சியாக இருந்தவங்கள்ட்ட ஓட்டு கேட்டு வரும்போது மக்கள் கேள்வி கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இதை செய்யலை, எங்களுக்கு என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு. அதே போல் ஒவ்வொரு பகுதியிலையும் மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்கணும். அப்போ தான் உங்களோட வாழ்க்கை வந்து முன்னேறும். இல்லை எனக்கு என்ன அப்படின்ட்டு அவங்க கொடுக்குற இலவச பொருளையும் இந்த ஓட்டுக்கு கொடுக்குற காசையும் எப்போவாவது இலவசமாக கொடுக்குற 1000 500 வாங்கிட்டீங்கன்னா அதை வச்சு உங்களால் வருஷம் முழுக்க வாழ்க்கை நடத்த முடியுமா? இந்த பொருட்களை வாங்கிட முடியுமா?
எத்தனை நாள் வாங்கிடுவீங்க நீங்கள்? 1000 ரூபாய் எவ்வளோ நேரத்தில் செலவாகும்? அதுவும் பார்த்தாங்கன்னா வீட்டில் ஒரு குடிக்கிற ஆண்மகன் இருந்தால் அந்த 1000 ரூபாயை எத்தனை நாளில் செலவு பண்ணுவார்? இப்போ வந்து மதுக்கடைகளில் வந்து விதவிதமாக வந்து மதுக்களை எப்படி விற்கலாம் அப்படின்னு தான் ஐடியா பண்ணுறாங்க. அதாவது ஏடிஎம் மிஷின் மாதிரி விற்கலாமா, இல்லை வந்து ஜூஸ் பாட்டில் மாதிரி விற்கலாமா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா கோதுமை பீர் விற்பனைக்கு அறிமுகமாகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்படி இந்த மது மூலியமாகவும் பல குடும்பங்கள் அழிஞ்சிட்டு வருது. இதெல்லாம் தடுக்க சொல்லி கேட்டிருக்கீங்களா? எப்போ நீங்கள் வந்து கேள்வி கேட்க போகிறீங்க? எப்போ மாற போகிறீங்க? இத்தனை ஆண்டு காலமாக வந்து மக்கள் அப்படியே மறந்து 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 மாறி மாறி உங்கள் சுய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் சிந்திக்காமல் இப்படி கடந்து போனீங்கன்னா எப்போ ஒரு மாற்றம் வரும்? நீங்கள் கேட்க வேண்டிய அத்தனை கேள்வியும் உங்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழக அரசை வன்மையாக கண்டிச்சிருக்காரு. இதை வந்து தமிழக அரசு எப்படி கட்டுப்படுத்த போகிறாங்க? இதுக்கு வந்து இந்த உணவு பண்டங்கள் வந்து பதுக்கலும் ஒரு காரணம். இந்த உணவு பண்டங்கள் பதுக்கலை எப்போ தடுக்க போகிறீங்க? இந்த உணவுப் பொருளை பதுக்கி வச்சுக்கிட்டு அது வந்து பற்றாக்குறை ஆகும்போது விலையை அதிகமாக்கி மக்கள்கிட்ட விற்கிறது, அதுதான் அந்த உணவு பதுக்கல். அதை தான் மருத்துவர் ஐயா அவர்கள் தடுக்கணும்னு சொல்கிறாரு. இந்த விலைவாசி ஏற்றத்தால் இன்றைக்கி நடுத்தர ஏழை எளிய மக்கள் ஒரு பொருளை வாங்கி கொடுக்க முடியாது, தன்னோட பிள்ளைகளுக்கு நினச்சதை வாங்கி கொடுக்க முடியாது, ஏன் ஒரு சாப்பாடை கூட நினச்சதை செஞ்சு கொடுக்க முடியாது. அப்போ நம்ம எவ்வளோ மனசு கஷ்டப்படும், வருத்தமாக இருக்கும். அதெல்லாம் எண்ணி பார்க்காம ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டு இது நம்ம தலையெழுத்து, நம்ம இப்படி தான் இருக்கோம், நமக்கு வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது நம்மளோட முட்டாள்தனம். நமக்கு தேவையான அடிப்படை தேவை சம கல்வி, சம உரிமை, சம வளர்ச்சி, மருத்துவ வசதி, வேலைவாய்ப்பு, இதெல்லாம் இருந்தாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். மதுக்கடைகளை ஒழிச்சாலே இந்த உங்கள் வீட்டு வருமானம் உங்கள் கைக்கு முழுமையாக வரும். ரேஷன் கடைகளில் இந்த எண்ணெய் பருப்பு வகைகளை மக்களுக்கு கூடுதலாக தரணும். அது மட்டும் இல்லாமல் மளிகை பொருட்களில் மானிய விலையில் ரேஷன் கடையிலே வழங்கணும் அப்படின்னு ஒரு ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக ஒரு ஏழை எளிய மக்களோட வாழ்க்கையை சிந்திச்சு மருத்துவர் ஐயா அவர்கள் தான் அறிக்கை வெளியிட்டு தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. இப்படி வேறு எந்த கட்சியாக செய்கிறாங்களா? உங்கள்கிட்ட இந்த ஓட்டு பிச்சை கேட்க வரதோட சரி, மக்களுக்கு உண்டான நல்லதை செய்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் அந்த சரிப்படுத்த ஏதாவது முன் வந்திருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இன்றைக்கி வந்து எது எதுக்கோ வந்து அதுக்கு நிதி ஒதுக்குறேன், இதுக்கு நிதி ஒதுக்குறேன், அத்தனை கோடி ஒதுக்குறோம், இத்தனை கோடி ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர விவசாயம் பாதுகாத்து நம்ம தமிழகத்தில் இந்த உணவுப் பண்டங்களை தமிழர்களே விற்பனை செய்யும் வகையில் செய்கிறாங்களா? இல்லை. இந்த உணவுப் பொருட்கள், நம்ம உண்ண உணவு, உடுத்த உடை, இதுக்கெல்லாம் வந்து விலை கம்மி பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. எல்லாமே விலை ஏற்றம் தான். அப்போ நம்ம வாழ்க்கையை சிரமப்பட்டு தான் வாழ்கிறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அவங்க கொடுக்குற 1000 ரூபாயோ இலவச பொருளோ நம்ம வாழ்க்கை தரத்தை மாற்றிடாது. நம்ம அடிப்படை தேவைகள் நமக்கு வேணும். அதை தரேன்னு சொல்கிற கட்சியை ஆதரிங்க. உங்களுக்காக குரல் கொடுக்குற கட்சி, உங்கள் நலனுக்காக போராடக்கூடிய கட்சியை ஆதரிங்க. மதுவை ஒழிக்கிறேன்னு சொல்லக்கூடிய கட்சியை ஆதரிங்க. இந்த மது கடைகளை ஒழிச்சாலே உங்கள் வீட்டு ஆண்களோட வருமானம் உங்கள் கைக்கு வரும். அவங்களும் வந்து ஒழுங்காக வேலைக்கு போவாங்க, குடும்பத்தை பற்றி சிந்திச்சு பார்ப்பாங்க. பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவிகள் இவங்க நிலைமையை பற்றி சிந்திச்சு பார்ப்பாங்க. கஷ்டப்படக்கூடாதுன்னு வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போயிட்டு வர வருமானம் உங்கள் கைக்கு அப்படியே வரும். நீங்கள் யாருக்கிட்டையும் இலவச பொருளை கேட்டு கையேந்த தேவையில்ல. இனி ஓட்டு கேட்டு வந்தாலும் சரி, இல்லை இலவச பொருள் தரனாலும் சரி, வேணான்னு சொல்ல கற்றுக்குங்க. எங்களுக்கு இலவச பொருள் வேணாம், எங்களோட அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி கொடுங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், மருத்துவம், இதை வந்து சரிப்படுத்தி கொடுங்க. எங்களுக்கு அது போதும். நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு இலவசமாக தந்து கிழிக்க வேணாம் அப்படின்னு மக்கள் ஒவ்வொருத்தரும் சொல்ல கற்றுக்குங்க.
இது அத்தனையும் மக்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைக்கி சாதி கட்சியாக சித்தரித்தாலும் சாதிய பாகுபாடு இல்லாமல் மக்களுக்கு நேரக்கூடிய பிரச்சனைகள் ஒவ்வொன்றுலேயும், இந்த தமிழ்நாட்டுக்கு மண்ணுக்கு நேரக்கூடிய பிரச்சனை ஒவ்வொன்றுலேயும் இன்னும் பாதுகாப்பாக செயல்படுறது போராட்ட களம் காணக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். இந்த தமிழக அரசியல் கட்சிகள்லேயே மக்கள் நலனுக்கான போராட்டங்களை அதிகமாக செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியாக தான் இருக்கும். இதெல்லாம் மக்கள் சிந்திச்சு பாருங்கள். அந்த நல்ல கட்சிக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி உங்களோட நிலைமை மாறணும். கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் அனைவருக்கும் சம உரிமை, சம வளர்ச்சி கிடைக்கணும். இந்த மதுக்கடைகளை ஒழிக்கணும். சாதிய பாகுபாடு இல்லாமல் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அனைத்து தரப்பு மக்களும் நல்ல முன்னேற்றத்துக்கு வரணும். அனைத்து சமுதாய இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பை பெருக்கி தரணும் அப்படிங்கிறது தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட எண்ணம், கொள்கை, செயல்பாடு. அப்படிப்பட்ட கட்சியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஆதரவை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தாங்க. இந்த விலைவாசி ஏற்றங்கள் குறையணும், மக்கள் நல்லா இருக்கணும், விவசாயம் பாதுகாக்கப்படணும், நம்ம மண்ணும் பாதுகாக்கப்படணும், மக்களும் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒவ்வொருத்தருமே சிந்திங்க. ஒவ்வொருத்தருமே வந்து புரிதலோடு இருங்க, அரசியல் புரிதலோடு இருங்க. இன்றைக்கி சாதி மத பாகுபாடு இல்லாமல் மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிய வைங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. அதாவது நல்லது செஞ்சால் நல்லதுன்னு சொல்லுங்கள், தப்பு செஞ்சால் தப்புன்னு சொல்லுங்கள். கெட்டது செய்கிறவங்கள ஆதரிக்கிறதும் நல்லது செய்கிறவங்கள புறக்கணிக்கிறதும் அது வந்து ஒரு நாட்டுக்கே இழைக்கக்கூடிய அநீதி, அது நமக்கும் அழிவு அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்கள். நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க, நல்ல அரசாளக்கூடிய தகுதி உள்ளவங்களை தேர்ந்தெடுக்கணும். நம்ம மக்களுக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்கிறவங்களை தேர்ந்தெடுக்கணும். அதை வந்து எண்ணத்தில் வச்சு செயல்படுங்க. சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.